வாங்க, இன்னைக்கு நாம இன்ஜினியர்ஸோட ஒரு சீக்ரெட் லாங்குவேஜ் பத்தி பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற நவீன இன்ஜினியரிங்க்கு பின்னாடி இருக்கிற ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான மேத்ஸ் டூல். கஷ்டமான விஷயத்தெல்லாம் ரொம்ப சிம்பிள் ஆக்கிடுற ஒரு மொழி இது. எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, ஒரு Self-Driving car எப்படி அதோட லேன்ல கரெக்டா போகுது? இல்ல ஒரு ரோபோட் கை எப்படி ஒரு பொருளை அவ்வளவு துல்லியமா பிடிக்குதுன்னு? இதுக்கெல்லாம் பதில் ஒரு ஆச்சரியமான கணித உலகத்துக்குள்ள தான் ஒளிஞ்சிருக்கு. இதாங்க இயற்பியலோட மொழி. இந்த மாதிரி Differential Equations தான் ஒரு சிஸ்டம் நேரத்துக்கு ஏத்த மாதிரி எப்படி வேலை செய்யுதுன்னு சொல்லுது. ஆனா இத பார்த்தாலே தெரியுதே, இது கூட டைரக்டா வேலை செய்யறது எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ குழப்பமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
அப்போ இன்ஜினியர்ஸ் ஃபேஸ் பண்ற முதல் பெரிய சவாலே இதுதான். இந்த சிக்கலான கணக்கை எப்படி ஹேண்டில் பண்றது?
நாம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சிஸ்டம்ஸ் எல்லாமே Mechatronics னு சொல்லுவாங்க. இதுல மெக்கானிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர் சயின்ஸ் எல்லாமே ஒன்னா சேரும். சிம்பிளா சொல்லணும்னா உங்க கார், ரோபோ, ட்ரோன் இது எல்லாமே இதுக்கு சூப்பர் உதாரணங்கள் தான்.
இங்கதாங்க அசல் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இந்த மாதிரி ஈக்குவேஷன்ஸை வச்சு ஒரு சிஸ்டமை டிசைன் பண்றது Calculus உலகத்துல ஒரு பெரிய பள்ளத்துக்கு முன்னாடி நிக்கிற மாதிரி ரொம்பவே கஷ்டம். அப்போ இதுக்கு ஒரு சொல்யூஷன் இல்லையா? கண்டிப்பா இருக்கு. இந்த கஷ்டமான உலகத்திலிருந்து ரொம்ப சிம்பிளான ஒரு கணித உலகத்துக்கு நம்மள கூட்டிட்டு போக ஒரு பாலம் இருக்கு. அந்த பாலத்தோட பேரு தாங்க Laplace Transform. இது ஒரு சூப்பரான எளிமையான தீர்வு. என்ன பண்ணும்னா, கால்குலஸ்ல இருக்கிற அந்த கஷ்டமான ஈக்குவேஷன்ஸ் எல்லாத்தையும் நாம ஸ்கூல்ல படிச்ச சிம்பிளான அல்ஜீப்ரா ஈக்குவேஷன்ஸா மாத்திடும்.
ஓகே, இதுதான் அதோட அஃபிஷியல் டெஃபினிஷன். இந்த இன்டெகிரல் சிம்பிள்ஸ் எல்லாம் பார்த்து பயந்துராதீங்க. நாம இதை சால்வ் பண்ண போறதில்ல. முக்கியமா இது என்ன செய்யுது, இதோட பவர் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுல தான் நம்ம கவனம் இருக்க போகுது.
சரி, இப்போ நாம இந்த விளக்கத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த லாப்லாஸ் டிரான்ஸ்ஃபார்மோட உண்மையான சூப்பர் பவர் என்னன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. கால்குலஸ்ல இத டெரிவேட்டிவ்னு சொல்லுவோம். இது ஒரு பொருளோட வேகம், முடுக்க மாதிரி நேரத்துக்கு ஏத்த மாதிரி மாறக்கூடிய விஷயங்களை குறிக்கும். இந்த ஒரு விஷயம்தான் ஈக்குவேஷன்ஸை சால்வ் பண்றத அவ்ளோ கஷ்டமாக்கிச்சு.
இப்ப பாருங்க மேஜிக்க. எஸ் டொமைன்ல அந்த கஷ்டமான டெரிவேட்டிவ் ஆபரேஷன் சிம்பிளா எஸ் என்ற எழுத்தால பெருக்கிற ஒரு ஆல்ஜீப்ரா ஆபரேஷனா மாறிடுச்சு. அவ்வளவுதான். இதுதான் எல்லாத்தையும் சிம்பிளா மாத்துறதுக்கான சாவி.
இந்த கம்பேரிசன் பாத்தீங்கன்னா Laplace Transform எப்படி இன்ஜினியர்ஸ்க்கு ஒரு கேம் சேஞ்சரா இருக்குன்னு தெளிவா புரியும். பாருங்க, டிஃபரன்சியேஷன்ங்கிறத எஸ் ஆல மல்டிப்ளை பண்றது, இன்டகிரேஷன்ங்கிறத எஸ் ஆல டிவைட் பண்றது, அவ்வளவுதான். கால்குலஸ்ங்கிற சிக்கலான உலகம் அல்ஜிப்ராங்கிற நேரடியான உலகமா மாறிடுது.
அதனால ஒவ்வொரு தடவையும் அந்த பெரிய இன்டெகிரலை சால்வ் பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. இன்ஜினியர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி டேபிள்ஸை ஒரு டிக்ஷனரி மாதிரி யூஸ் பண்ணிப்பாங்க. ஒரு காமனான சிக்னலை டைம் டொமைன்ல இருந்து எஸ் டொமைனுக்கு ரொம்ப வேகமா மாத்திக்க இதை ஹெல்ப் பண்ணும்.
சரி, இந்த மேத்ஸ் டூலை வச்சு நிஜத்துல இருக்கிற ஒரு சிஸ்டமை எப்படி மாடல் பண்றாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த ப்ராசஸ கொஞ்சம் பாருங்க. நிஜத்துல இருக்கிற ஒரு காரோட சஸ்பென்ஷன் சிஸ்டம் அது முதல்ல ஒரு கஷ்டமான பிசிக்ஸ் ஈக்குவேஷனா மாறுது. அதுக்கப்புறம் லாப்லாஸ் டிரான்ஸ்ஃபார்மோட மேஜிக்கால அது ரொம்ப சிம்பிளான பவர்ஃபுல்லான ஒரு அல்ஜிப்ரா ஈக்குவேஷனா மாறிடுது.
இந்த சிம்பிளான அல்ஜிப்ரா ஈக்குவேஷனுக்கு பேரு தான் டிரான்ஸ்ஃபர் ஃபங்க்ஷன். இத நாம அந்த சிஸ்டமோட டிஎன்ஏன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த சிஸ்டம் பத்தின எல்லா விவரமும் இதுக்குள்ள அடங்கிரும்.
ஓகே, இந்த டிரான்ஸ்ஃபர் ஃபங்க்ஷன் என்ற ப்ளூ பிரிண்ட்டை வச்சு இன்ஜினியர்ஸ் எப்படி ஒரு கண்ட்ரோல் சிஸ்டமை பிராக்டிக்கலா டிசைன் பண்றாங்கன்னு இப்ப பார்க்கலாம். இன்ஜினியர்ஸ் இந்த மாதிரி பிளாக் டயக்ராம்ஸை தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுல இருக்கிற ஒவ்வொரு பிளாக்கும் ஒரு மோட்டார், சென்சார் மாதிரி ஒரு பாகத்தை குறிக்கும். இந்த பிளாக்ஸ ஒன்னா சேர்க்கறது நம்ம லெகோ பிளாக்ஸ வச்சு ஒரு பெரிய விஷயத்தை கட்டுற மாதிரி ரொம்ப சிம்பிள். ஒரு பிஐடி கண்ட்ரோலர் மாதிரி ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயம் கூட எஸ் டொமைன்ல எவ்ளோ சிம்பிளான ஒரு அல்ஜீப்ரா பிளாக்கா மாறிடுதுன்னு பாருங்க. இதனால அதை ஒரு சிஸ்டம் மாடல்ல சேர்க்கறது நம்ப முடியாத அளவுக்கு ஈஸியா இருக்கு.
இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரோம், ஸ்டெபிலிட்டி. இன்ஜினியர்ஸ் அந்த சிம்பிளான அல்ஜீப்ரா ப்ளூ பிரிண்ட்டை அனலைஸ் பண்றது மூலமாவே அந்த சிஸ்டம் ஸ்டேபிளா இருக்குமா இல்ல கண்ட்ரோலை மீறி போயிடுமான்னு முன்கூட்டியே சொல்லிட முடியும். அதாவது அது சேஃபா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம்.
அது மட்டும் இல்ல, இந்த டிரான்ஸ்ஃபர் ஃபங்க்ஷனோட கேரக்டரை வச்சு ஒரு சிஸ்டமோட பெர்ஃபார்மன்ஸை ரொம்ப துல்லியமா டிசைன் பண்ண முடியும். உதாரணத்துக்கு ஒரு ரோபோவோட கை எவ்வளோ வேகமா நகரணும், ஆனா அதே சமயம் எவ்வளோ ஸ்மூத்தா நகரணும் அப்படின்றத அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த ஒரு மேற்கோள் எல்லாத்தையும் அழகா சுருக்கி சொல்லுது. லாப்லாஸ் டிரான்ஸ்ஃபார்ம்ன்றது வெறும் ஒரு மேத்ஸ் ட்ரிக் கிடையாது. அது கிளாசிக்கல் கண்ட்ரோல் தியரிக்கும் மெகட்ரானிக்ஸ்க்கும் அடிப்படையான ஒரு மொழி.
இப்போ உங்களுக்கு இந்த மொழி தெரிஞ்சிருச்சு. இனிமே உங்களை சுத்தி இருக்கிற சிஸ்டம்ஸ நீங்க எப்படி பார்க்க போறீங்க? உங்க ஃப்ரிட்ஜ், கார் இல்ல நீங்க யூஸ் பண்ற எந்த ஒரு மிஷினா இருந்தாலும் சரி, அதுக்குள்ள இப்படி ஒரு அழகான கணித மொழி வேலை செஞ்சுட்டு இருக்குன்னு இப்போ உங்களால கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா?